விவசாயிங்களுக்கு டிராக்டர் வாங்கி வந்து விட்டு அவங்கவுங்க டீசல் ஊற்றி ஓட்டிக்கிற மாதிரி இப்போ ஒரு 2-3 மாதத்தில் வாங்கிடுவேன். சேர் பந்தல் இதுமாதிரி வீட்டு விசேஷங்களுக்கு மஞ்சள் நீர், திருமணம், அந்த காதணி விழா இதுமாரி நடத்துகிறவங்களுக்கு இந்த பந்தல் சேர்லாம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக வாங்கி வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறேன்.
அது எப்படி இலவசமாக கொடுக்க போகிறீங்க?
இலவசமாக கொடுக்குறேன், காசுலாம் இல்லை.
ஓகே.
மைதானம் அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். மைதானம் ரெடி பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஆமாம், பிளானாக வச்சுருக்கிறேன். நம்ம கேணிப்பட்டு ஊராட்சியில் இபி ஃபண்ட்லேருந்து 48 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. ஒரு 70 ஆண்டு காலத்துக்கு முன்னால் இந்த ஒயர் கம்பிகள்லாம் வந்து மாற்றினாங்க. இது எப்போ தான் வந்து மழை காலங்கள்லாம் வந்து அறுந்து விழும் நிலையில் இருக்குது. நானும் வந்து ஜக்காம்பேட்டை இபி ஆஃபீஸில் ஒரு மனுவாக கொடுத்து பார்த்துட்டேன், கலெக்டர் ஆஃபீஸில் மனுவாக கொடுத்து பார்த்துட்டேன், பிடிஓ ஆஃபீஸில் மனுவாக கொடுத்து பார்த்துட்டேன், மந்திரியாண்டி மனுவாக கொடுத்து பார்த்துட்டேன். இது வரைக்கும் யாரும் அந்த வந்து ஆக்ஷன் எடுக்கலை. இந்த கம்பிங்களை இது வரைக்கும் மாற்றவே இல்லை. அதுக்கு கண்டிப்பாக தீர்வு காணாக்கா எங்கள் ஊர் மக்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஒயர் கம்பி தான் முக்கியம். இது அறுந்து விழும் நிலையில் இருக்குது.